தஞ்சையின் மருமகனா பிரபல bollywood நடிகர் dharmendra? அவரின் வெற்றி பாதையை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். இந்தி திரையுலகின் பழம்பெரும் நடிகராக சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் மும்பையைச் சேர்ந்த dharmendra இந்திய சினிமா வரலாற்றில் வெற்றிகரமான நாயகனாக கடந்த அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக கோலோச்சி வருகிறார். முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த இவர் அதிக ஹிந்தி ஹிட் சினிமாக்களின் நாயகனாக நடித்து சாதனை படைத்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு இவரின் நடிப்பில் ஒரே ஆண்டில் எட்டு ஹிட் படங்கள் வந்தன. அதேபோல ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏழு ஹிட் படங்களும் தொடர்ச்சியாக ஒன்பது வெற்றிகரமான படங்களையும் ஒரே ஆண்டில் கொடுத்தார். இது ஹிந்தி சினிமா வரலாற்றில் சாதனையாக இன்றளவும் நீடிக்கிறது. தமிழகத்தின் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகாவில் உள்ள அம்மன்குடி என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட நடிகை ஹேமா மாலினியை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு dharmendra இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். hema malini dharmendra தம்பதிக்கு ஈசா தியோல் உட்பட இரண்டு மகள்கள் உள்ளனர். dharmendraவுக்கு prakash kaur என்ற முதல் மனைவியின் மூலம் sunny deol, பாபி தியோல் ஆகிய மகன்களும் இரண்டு மகள்களும் உள்ளனர். sunny deol மற்றும் பாபி தியோல் தற்போது ஹிந்தி சினிமாவின் பிரபல நடிகர்களாக வலம் வருகின்றனர். bollywoodஇன் ஹிட் படமான சோலேவில் dharmendraவும் ஹேமா மாலினியும் இணைந்து நடித்திருந்தனர். இருவரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு தும்ஹசின் மெயின் ஜவான் என்ற திரைப்படத்தில் இணைந்து நடித்தபோது இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்து பத்து ஆண்டுகளாக காதலித்து வந்து பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். அந்த வகையில் dharmendra Thanjavur மருமகனானார். dharmendra மற்றும் hema malini ஆகிய இருவருமே பாஜகவில் இணைந்து அரசியல் பிரவேசம் செய்தனர். dharmendra இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை பிகேனர் தொகுதியில் போட்டியிட்டு எம்பியாக தேர்வானார். இதேபோல நடிகை hema malini இரண்டாயிரத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை ராஜ்யசபா எம்பியாகவும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலில் ஊபியின் மதுரா தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களவை எம்பியாகவும் தேர்வானார். இதன் பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகிய இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்களிலும் மதுரா தொகுதியில் வெற்றி பெற்று அவர் எம்பி பதவியை தொடர்ந்து தக்க வைத்து வருகிறார்.